நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்த அந்த அற்புதமான ஒரு காட்சி தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் போலவே அப்படியே நடந்து வர மாதிரி அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். பார்க்க அப்படியே தத்ரூபமாக இருந்தது. ஏன்னா வந்து இந்த நமக்கு தெரியும், பொதுவாக புராணங்களில் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாள் வந்து கலியுகத்துக்கு வருவார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இங்கேருந்து வந்து யார் இறந்து போனாலும் பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா தான் கதவை திறந்து வச்சிருப்பாரு, நேரடியாக சொர்க்கத்துக்கு இடம் உண்டு அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். மேக்சிமம் ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசியில் ரொம்ப சிறப்பாக போற்றப்படும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்ரீரங்கம் 2 வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ நம்ம திருப்பதியை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதுவும் அந்த பெருமாள் தத்ரூபமாக நடந்து வர அமைச்சிருக்க காட்சி தாங்க மெய் சிலிர்க்க வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் மெய் சிலிர்த்தது அப்படின்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி 3 முறை டைப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து மனசார கோவிந்தா கோவிந்தாவோ இல்லை ஓம் நமோ நாராயணாவோ இந்த மந்திரத்தை துதிச்சிங்கனாவே போதுங்க, உங்களுடைய அத்தனை வகையான பாவங்களும் நீங்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம். சரி, ஓகே, நம்ம இன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் திறந்த முழு வீடியோ, திருப்பதியில் வேற என்ன நடந்தது அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்களையும், அந்த சொர்க்கவாசல் திறக்கிறாங்கல்ல அதனுடைய முழு வீடியோ நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வீடியோ, அது மட்டும் இல்லாமல் பெருமாள் நடந்து வர காட்சி, அதெல்லாம் முழு வீடியோவாக நம்ம கிட்ட இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில சின்ன சின்ன தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கறது மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முழு பலன்களையும் நம்மளால் பெற முடியும்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை 1100 மட்டுமே. ஹோல்சேலாக 10 மாலைக்கு மேல் வாங்குபவர்களுக்கு இன்னும் விலை குறைக்கப்படும். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி இலவசம். கான்டாக்ட் 8870107527.
ஸோ இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி. பல கோவில்களில், பல பெருமாள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படியே நிறைஞ்சு வழியுது அப்படின்னே சொல்லலாம். காலையில் சொர்க்கவாசல் திறந்தாங்க. அதை பார்த்தாலே கோடி புண்ணியம். அதை உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா நம்ம சேனல் வாயிலாக திருப்பதியில் நடந்தது போட்டிருக்கோம். தொடர்ந்து இப்போ இந்த வீடியோலையும் திருப்பதியில் நடந்தது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் நடந்தது போட்டிருந்தோம். இப்படி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோவில்களில் எங்கெங்கெல்லாம் நமக்கு வீடியோ கிடச்சிருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட ஒரு சில தகவல்களும் சொல்லியிருக்கோம். சும்மா ஏனோதானு போடுறது இல்லாமல் அதனுடைய எப்படி வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய மந்திரத்தோட படிக்கிறோமோ அது போல் வந்து புராண கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் அதனுடைய சுவாரஸ்யமும் பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றி ஒரு சில கதைகள் நம்ம பார்த்துருந்தோம். அதாவது மகாவிஷ்ணுவால் மது கைடபா என்ற இரட்டை அரக்கர்களை கொன்றது தொடர்பானதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு அசுரர்கள் தெய்வீக வடிவத்தை அடைந்து இந்த நாளில் ஏகாதசி பூஜை செய்து வடக்கு வாசல், அதாவது உத்தர துவாரம் வழியாக அவரை அணுகும் அனைவருக்கும் விமோசனம் அளிக்குமாறு கடவுளிடம் முறையிட்டாங்க. யார் அந்த மது கைடபா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முறையிட்டிருக்காங்க. கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலாக கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வரம் கொடுத்தது போலவே இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நோக்கி வரவங்க அந்த வைகுண்ட வாசல் வழியாக வரவங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாவம் நீக்கி வரம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கருணைக்கு இணையான கடவுள் அந்த முன்மொழிவை உடனடியாக ஏற்றுக்கொண்டு ததாஸ்து என்ற வார்த்தையை வழங்கினார். ததாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. எனவே இந்த நாள் வைகுண்ட ஏகாதசி மறுபிறப்பை தவிர்க்கவும் முக்தி அடையவும் விரும்பும் ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு பொன்னான தருணமாக அறியப்பட்டதுன்னே சொல்லலாங்க. அதாவது இந்த நாள் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நோன்பு மற்றும் விழித்திருப்பதற்கு ஒரு அறியப்படுற ஒரு அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். உலகெங்கிலும் உள்ள பக்திமான்கள் இந்த நாளில் தான் விரதம் மேற்கொள்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் விடுதலைக்காக எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். உண்மையான அர்த்தத்தில் உண்ணாவிரதத்தை மேற்கொள்வது என்பது உணவிலிருந்து விலகி பசி மற்றும் தூக்கத்தை தாங்குவது மட்டுமல்ல, உள்ளிருக்கும் சக்தியுடன் இணைந்திருக்க ஹரிநாமா ஜபிப்பதன் மூலம் உலக இன்பங்களிலிருந்தும் இவ்வுலக செயல்களிலிருந்தும் விலகியிருப்பதே உள்ளார்ந்த பொருள். மனிதர்கள் மட்டுமின்றி தேவர்களும் அசுரர்களும் கூட பாற்கடலை கரைக்கும் முன் இந்த நன்னாளில் விரதமிருந்தனர். அப்போதுதான் அவர்களின் ஷீரா சாகாரா மத்னம் அவர்களை ஆசீர்வதிக்க சமுத்திரத்திலிருந்து மகாலட்சுமி தேவி தோன்ற வழிவகுத்தது. ஸோ இந்த நாளுடன் தொடர்புடைய ஒரு சுவாரஸ்யமான கதை தான் ஏகாதசி தேவியின் தோற்றம். ஒரு முறை கிருதாயுகத்தில் முராசுரன் என்ற அரக்கன் தேவர்களை வென்று கொடுமைப்படுத்தினான். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஸ்ரீ மகாவிஷ்ணு போர்க்களத்தில் நுழைந்தார். அவருடன் 1000 ஆண்டுகள் போராடி முற்றிலும் சோர்வடைந்தார். ஒரு ஏகாதசி நாளில் ஒரு குகைக்குள் நுழைந்து களைப்பின் காரணமாக உள்ளே உறங்கினார். மகாவிஷ்ணுவின் இருப்பிடத்தை அறிந்த முராசுரன் அவரை கொல்ல விரைந்தான். அப்போதுதான் மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு தெய்வீக ஒளிக்கற்றை வெளியேறி பலவிதமான ஆயுதங்களை ஏந்திய ஒரு இளம்பெண்ணின் வடிவத்தை அடைந்து முராசுரன் அந்த இடத்தை அடைந்ததும் அந்த பெண் அரக்கனை கொன்றாள். எழுந்ததும் விஷ்ணு அரக்கன் இறந்துவிட்டதை கண்டு சிறுமிக்கு வரம் வழங்கினார். ஏகாதசி நாளில் இறைவனின் உடலை விட்டு வெளியே வந்ததால் ஏகாதசி தேவி என்று அழைக்கப்படுகிறார். இந்த புனித நாளில் தன்னிடம் பிரார்த்தனை செய்பவர்கள் அனைவருக்கும் ரட்சிப்பின் வரத்தை வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். அப்போதிருந்து ஏகாதசி தேவியை பிரார்த்தனை செய்பவர்கள் விஷ்ணு லோகத்தில் இடம்பெறுவது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த முன்னாடி நம்ம மது கைடவர் அந்த அரக்கர்கள் பார்த்தோம்ல, ஸோ அந்த அரக்கர்கள் கூட கடைசியாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வந்து அதாவது பிரம்மாவை அழிக்கிறதுக்காக போய் அதுக்கப்புறம் இவர் விஷ்ணு போய் அவங்க கூட சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து காப்பாற்றி தன்னுடைய அதாவது அவர் வென்ற பிறகு அந்த மது கைடவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வரம் வந்து விஷ்ணுகிட்ட வாங்குவாங்க. நாங்கள் உங்கள் கூடயே இங்கேயே இருக்கணும், வைகுண்ட வாசல்லையே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த வரத்தையும் அவர் வந்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வரமாக என்ன கேட்பாங்கன்னா, இந்த நாளில் வரக்கூடியவர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட வாசல் வைகுண்டத்தை அடையக்கூடிய முக்தி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டதுனால கடவுளும் சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான வைகுண்ட ஏகாதசியை கொண்ட ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம திருப்பதி தான் ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தோம்ல, திருப்பதியில் நடந்த அந்த ஸ்பெஷலான சம்பவத்தை நீங்களே பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
ஸோ திருப்பதி அந்த முன்னாடி பாருங்கள், மகாவிஷ்ணுவோட சிலை வச்சு எவ்வளோ அற்புதமாக லைட் செட்டிங்ஸ் போட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்கங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பார்க்க அதாவது அந்த இடத்துக்கு போனால் அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ விஷ்ணுவோட இது மாதிரிலாம் செஞ்சு அப்படியே வந்து பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பூலோகம் மாதிரியும் மேலே கருடன் வந்த மாதிரியும் வச்ச மாதிரிலாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய புகைப்படங்கள் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ பிரமிப்பாக இருக்குன்னா, ஸோ வீடியோவாக பார்க்கும்போது ஸோ நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அதனுடைய விஷயம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஆனால் திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து யாரையும் அலோவ் பண்ணுறதே கிடையாது. நார்மலாக போகிறவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் திருப்பதியில் இப்போ வைகுண்ட ஏகாதசியில் தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே வழி தான் இருக்குது. ஒன்றே இதுக்கு முன்னாடி புக் பண்ணியிருக்கணும், அது ஒரு வழி. இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்கள் நேரடியாக போகிறீங்கன்னா கீழ் திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இஷ்யூ பண்ணுவாங்க, வைகுண்ட ஏகாதசி டோக்கன் அப்படிங்கிற மாதிரி. அந்த டோக்கனை வாங்கிட்டு மட்டும்தான் உங்களால் மேலே போய் சுவாமி தரிசனம் பண்ண முடியுமே தவிர எஸ்எஸ்டி டோக்கன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு சில இடங்களில் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 7லேருந்து 8 இடங்களில் கொடுத்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Maximum Srinivasa complex bus stand ஒட்டி இருக்க அந்த காம்ப்ளெக்ஸில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு ஃப்ரண்ட்ல பேக் சைடு இருக்கிறது இப்போ ரெனோவேஷன் போயிட்டு இருக்கறனால அங்கே கொடுக்கறதில்ல. ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ரண்ட் சைடில் இருக்க ஒரு காம்ப்ளெக்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இதில் நீங்கள் நெட்டில் ரிசர்ச் பண்ணாவே டிடிடி அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னாவே இருக்குது கம்ப்ளீட்டாக. ஸோ அங்கே நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு தான் மேலே போகணும். சும்மா போனீங்கன்னா தரிசனம் பண்ணவே முடியாது இந்த டைமு. ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. கூட்டத்தை விடுங்க, பார்க்கவே எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படியே மெய்சில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைகுண்ட தரிசனம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். வைகுண்ட துவாரம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் அந்த வைகுண்ட ஏகாதசி என்று திறக்கக்கூடிய திருப்பதியில் திறக்கக்கூடிய கதவு. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இல்லை பக்கத்தில் உள்ள கோயிலுக்குள்ளே இது இருக்கிறதுனால இது நம்மளால் பார்க்க முடியாது. பட் இதுக்காகவே ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அங்கே எப்படி பண்ணுவாங்களோ அதே போல் வந்து வெளியே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய வீடியோ காட்சி நமக்கு கிடைச்சிருக்கு. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் பெருமாளே நடந்து வர போல காட்சியெல்லாம் உயிர் பெற்று நடந்து வர மாதிரியும் வந்து கலியுகத்துக்கு வர மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா காட்சிப்படுத்திருக்காங்க. அதுவும் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதையும் நீங்களே பாருங்கள். ஸோ இது வைகுண்ட ஏகாதசி கதவை திறந்த அந்த அற்புதமான ஒரு காட்சிங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இதே டைம் தான் அங்கேயும் திறந்திருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் செயல்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தருணம் தான். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தரிசனமும் எதை பார்த்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாவங்கள் நீங்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வைகுண்டத்தில் பதவி கிடைக்கிறதுக்காகவே இந்த அற்புதமான ஒரு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்கள்லையும் வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் நடந்து வரக்கூடிய அற்புதமான காட்சி இதையும் வந்து தத்ரூபமாக எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. நீங்களும் அந்த காட்சியை பாருங்கள்.
ஸோ பாருங்கள், வைகுண்ட ஏகாதசி டைமில் திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து அப்படியே நடந்து வர போல் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது அந்த காட்சியை பார்க்கும்போது. நீங்களே பாருங்கள், அது எந்த அளவுக்கு எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மார்கழி மாதத்தில் யாராவது இறந்தாங்களா நேரடியாக சொர்க்கவாசல் திறந்திருக்கும், சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐதீகமாக பார்க்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஏதாவது பாவம் செஞ்சிருந்தாவோ, ஏதாவது சின்ன விஷயம் பாவமே இருக்காது, பட் நமக்குன்னு ஏதாவது பாவம் நம்ம அறியாமல் பண்ணியிருந்தாவோ, இந்த டைம் நீங்கள் பெருமாளை வழிபடும் போது அத்தனை வகையான பாவங்களும் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கையாக போற்றப்படுது. புராணங்கள்லையும் இது போல தான் வந்து பார்த்திங்கன்னா அசுரர்களை வதம் செஞ்சார் விஷ்ணு அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே இந்த வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக சொல்லப்பட வேண்டிய விஷயம் வந்து ஒரு ரெண்டு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எல்லா பெருமாள் கோயிலையும் ரொம்ப சிறப்பாக தாங்க இருக்கும். பட் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திருப்பதி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம். மேக்ஸிமம் அதில் ஸ்ரீரங்கம் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் திருப்பதி கூட சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு இடமும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே ரெண்டையும் போக முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரெண்டுமே நம்ம சொர்க்கவாசல் திறந்தது அற்புதமாக நம்ம புகைப்படம் எடுத்து அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோவை பதிவிட்டிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஓம் நமோ நாராயணன் 3 முறை டைப் பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் இல்லம் தேடி வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.